Haryana வில் சென்ற 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மொத்தமுள்ள 90 தொகுதிகளில் பாஜக 48 தொகுதிகளில் வெற்றி பெற்று சாதனை படைத்தது. இதையடுத்து தேர்தலுக்கு பிந்தைய கணிப்புகளை மீறி தொடர்ந்து மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைத்தது. நாடாளுமன்ற தேர்தலை அடுத்து Haryana தேர்தல் பாஜகவுக்கு ஒரு திருப்பு முனையாகவும் ஹாட்ரிக் வெற்றியாகவும் அமைந்தது. இந்நிலையில் அம்மாநிலத்தில் உள்ள ஃபரிதாபாத், ஹிசார், ரோத்தக், கர்னல், யமுனா நகர், குருகிராம் மற்றும் மானேசர் ஆகிய நகராட்சிகளுக்கான தேர்தல் கடந்த 2ஆம் தேதி நடைபெற்றது. மேலும் அம்பாலா மற்றும் சோனிபட் ஆகிய மாநகராட்சிகளின் மேயர் பதவிகளுக்கான இடைத்தேர்தலும் 2ஆம் தேதி நடைபெற்றது. பானிபட் நகராட்சி தேர்தல் 9ஆம் தேதி நடைபெற்றது. அதே நேரத்தில் 21 நகராட்சி குழுக்களுக்கான வாக்குப்பதிவும் நடைபெற்றது. இதில் 26 வார்டு உறுப்பினர்கள் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று எண்ணப்பட்ட நிலையில் குருகிராம் மற்றும் ரோஹ்தக் உட்பட 10 உள்ளாட்சிகளில் ஆளும் பாஜக அபார வெற்றி பெற்றது. மொத்தம் 10 மாநகராட்சிகளுக்கான மேயர் தேர்தலில் ஃபரிதாபாத், அம்பாலா, யமுனா நகர், ஹிசார், கர்னல், ரோஹ்தக், சோனிபட் உள்ளிட்ட 9 மாநகராட்சிகளில் பாஜக வெற்றி பெற்றது. மனேசரில் சுயேட்சை வேட்பாளர் வெற்றி பெற்றார். குருகிராமில் நடைபெற்ற மேயர் தேர்தலில் Congress வேட்பாளர் ரிவரல் சீமா பகுஜாவை 1,79,485 ஓட்டுகள் வித்தியாசத்தில் பாஜக வேட்பாளர் ராஜ்ராணி தோற்கடித்தார். அதேபோல மனேசர் மேயருக்கான தேர்தலில் பாஜகவின் சுந்தர்லாலை 2,235 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றார் சுயேட்சை வேட்பாளர் இந்திரஜித் யாதவ். இதன் மூலம் 10 மாநகராட்சிகளில் ஒரே ஒரு மாநகராட்சியை மட்டும் பாஜக தவறவிட்டது. அண்மையில் நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் தோல்வியடைந்த Congress கட்சிக்கு உள்ளாட்சித் தேர்தலிலும் படுதோல்வி ஏற்பட்டிருப்பது அக்கட்சிக்கு பெருத்த பின்னடைவாகும். இதன் மூலம் Haryana மாநிலத்தில் Congress தொடர்ச்சியாக இரண்டாவது தேர்தல் தோல்வியை சந்தித்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.